Hello friends, welcome to Faris Home Food. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது அருமையான புடலங்காய் பொரியல் தான். எப்படி செய்யலாம்னு சொல்லித்தர போகிறேன். இதில் அவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்குங்க. பசியை தூண்டும், மலச்சிக்கல் பிரச்சனை இருக்காது, சர்மம் மின்னும், ஞாபக சக்தி அதிகரிக்கும், மூல நோய் ப்ராப்ளம் இல்லாமல் இருக்கும், ஹேர் நல்ல க்ரோத் கிடைக்குங்க கண்டிப்பாக. வாங்க இந்த டேஸ்டியான புடலங்காய் பொரியல் எப்படி செய்யலாம்னு சொல்லித்தரேன். வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போய் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனல் Faris Home Food சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you. ஒரு பவுலில் 3 டீஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு போட்டுக்கோங்க. உங்களுக்கு அதிகமாக கடலைப்பருப்பு பிடிக்கல அப்படின்னா ஒரு டீஸ்பூன் மட்டும் போட்டுட்டு தண்ணி ஊற்றி நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் ஊற வச்சுருங்க. அதுக்குள்ளே நம்ம பீர்க்கங்காவை கட் பண்ணிட்டு வந்துடலாம். பாருங்கள், நான் இன்றைக்கி இங்கே 3 பீர்க்கங்காய் எடுத்திருக்கேன். இப்போ இதுக்கு மேலே இருக்கிற இந்த வெள்ளை சுண்ணாம்பு மாதிரி இருக்கு இல்லையா, இந்த மாதிரி வெள்ளையெல்லாம் நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போது ரெண்டாக கட் பண்ணிவிட்டு உள்ளே இருக்கிற அந்த விதைகளை தூக்கி எறிஞ்சிடலாம். இப்போது எல்லா பீர்க்கங்காவையும் உங்களுக்கு எந்த மாதிரி வேணுமோ அந்த மாதிரி பொடியாவோ பெருசாகவோ நறுக்கிக்கோங்க. நான் இந்த மாதிரி நறுக்கியிருக்கேன். இப்போ இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ ஊற வச்சுருக்கிற கடலை பருப்பை குக்கரில் போட்டுக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஒரு 3 விசில் விட்டு வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ பேனில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடானதும் அரை டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, 1/4 டீஸ்பூன் கடுகு போட்டுக்கலாம். கடுகு உளுத்தம்பருப்பு நல்லா பொரியட்டும். பொரிஞ்சதும் இடித்து வச்சுருக்கிற 3 பல்லு பூண்டு போட்டுக்கலாம். அடுத்து 5-6 காஞ்ச மிளகாய், 5-6 பச்சை மிளகாய், கொஞ்சமாக கருவேப்பிலையில் போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ பொடியாக நறுக்கின பெரிய வெங்காயம் ஒன்று போட்டு நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் கோல்டன் கலரில் ஆகணும்னு அவசியம் இல்லை, கண்ணாடி பதம் இருந்தாவே போதும் தான். அடுத்து 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் போட்டு வதக்கிக்கோங்க. அடுத்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற புடலங்காயை போட்டுக்கலாம். புடலங்காவையும் போட்டுட்டு 2 நிமிஷம் நல்லா எண்ணெயிலே வதக்கிக்கோங்க. இந்த புடலங்காய்க்கு தண்ணி எதுவுமே தேவைப்படாது. ஆல்ரெடி இந்த புடலங்காய் தண்ணி காய் தான். நம்ம மூடி போட்டு வேக வைக்கும்போது காய் வெந்துடும். அடுத்து அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு போட்டுக்கோங்க. அடுத்து வேக வச்சிருக்கிற கடலைப்பருப்பையும் போட்டுக்கலாம். கடலைப்பருப்பு உங்களுக்கு பிடிக்கல அப்படின்னா நீங்கள் சிறுபருப்பு போட்டுக்கலாம். பருப்பே வேண்டாம்னாலும் நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம், உங்கள் விருப்பம்தான். பாருங்கள், காயில் தண்ணியே ஊற்றாமல் எவ்வளோ தண்ணி இருக்குது. இப்போ இதை அப்படியே சுண்ட வச்சிடலாம். மூடி போட்டு விட்டு 5 நிமிஷம் விட்டுருங்க. இடையில இடையில கிளறி கொடுத்துக்கோங்க. அதுக்குள்ளேயே ஒரு 5-6 10 தேங்காவை நல்லா துருவிட்டோ அல்லது பொடி பண்ணிட்டோ வந்துடுங்க. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். அவ்வளோதாங்க, எல்லா தண்ணியும் வற்றியாச்சு. இப்போ கடைசியாக 1/4 டீஸ்பூன் மிளகுத்தூள் போட்டுக்கலாம். துருவி வச்சுருக்கிற தேங்காவையும் போட்டுட்டு ஹை ஸ்பீடில் வச்சுட்டு ஒரு நிமிஷம் நல்லா கிளறி கொடுத்துக்கோங்க. அவ்வளோதான். இப்போ ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிக்கலாம். சூப்பராக சிம்பிளாக ரொம்பவும் டேஸ்டியாக புடலங்காய் பொரியல் ரெடி. முடி அதிகமாக கொட்டுது, முடி வளர்ச்சியே இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக வாரத்தில் ஒரு 2 நாள் இந்த புடலங்காவை கூட்டாவோ பொரியலாவோ இல்லை சாலட்டாவோ எடுத்து சாப்பிட்டுக்கலாம். இந்த மாதிரி பச்சை காய்கறி புடலங்காலாம் சாப்பிடும்போது நல்லா ஹேர் ஃபால்ஸ் எல்லாம் ஸ்டாப் ஆகி ஹேர் நல்லா க்ரோத் கிடைக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், மிஸ் பண்ணாதீங்க. இதே போல் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பாய்.